அந்த பருவத்தில் இளம் பிராயத்தில் எங்களை பாதித்தது ஒரு நிகழ்ச்சி ஒரு சம்பவம் கீழக்கரையில் அந்த எண்பது எண்பத்தி ஒண்ணு எழுபத்தி ஒன்பதுகள்ல வந்த கிணத்தண்டி பேப்பர் உங்களுக்கு தெரியும் தேதியெல்லாம் ஆகும் இல்ல அந்த காலகட்டத்தில் கீழக்கரையில் ஒரு சம்பவம் ஒரு ஏழை வாத்தியார் முஸ்லிம் வாத்தியார் எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சு கொடுக்கக்கூடிய வாத்தியார் என்ன சம்பளம் கிடைக்கும் தெரியும் உங்களுக்கு அவருடைய குமர்களை கையேற்ற முடியல கீழக்கரில் பிறந்துட முடியுமா முடியல என்ன பண்றான் பல விதமா முயற்சி பண்ணி பாக்குறான் பிச்சை வரைக்கும் எடுத்து பாக்குறான் முடியல இதுக்கு வரதட்சணை கொடுக்குற அளவுக்கு முடியல கடைசியில் என்ன பண்றான் சம்பவம் நடந்த சம்பவம் பேப்பர்ல வந்த சம்பவம் பொண்டாட்டி சொல்றான் எனக்கு முடியலமா நானும் ஓடா போயிட்டேன் நானும் வயசாயிட்டேன் எனக்கும் போய் கடன் வாங்காத வாங்கிவிட்டேன் பிச்சை எடுக்காதான் எடுத்துட்டேன் பிச்சை கூடலாம் வித்துவிட்டேன் முடியல இந்த குமர்களை பார்த்துக்கிட்டே வாழ முடியல கட்டி கொடுக்க முடியல ஒரு உன்னையாச்சும் கரையாத்திருவோம் சும்மா குறையட்டும் அதுக்கப்புறம் அல்ல விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் நான் வந்து இன்சூரன்ஸ் பண்ணிருக்கிறேன் லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கிறேன் நான் செத்துட்டேன்னு சொன்னா இன்சூரன்ஸ் பணம் ஒரு தொகை வரும் அதனால நான் போய் சாவுறேன் கார்ல விழுந்து சாவுறேன் சைக்கிள்ல போய் மோதி சாவுறேன் தற்கொலை பண்றேன் செத்த பிறகு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வருவான் இன்சூரன்ஸ் கூட வச்சுக்கி தருவாள் மாதிரி அத வச்சு நீ கல்யாணம் பண்ணு மகளை கரை சேர்த்து சொல்றான் அவ்வளவு அதை சரிங்கிறா புருஷனை இலக்குவாள் அவர் பொம்புல அவ என்ன செய்யறா இந்த கொமர் கரையேறணுமேங்கிறதுக்காக வேண்டி வேற இதை தப்பா போயிட்டா அது ஏதாவது செத்து போயிட்டா சென்னை என்ன தினசரி சாவுறதுக்கு அப்படியாவது போட்டும் அவ அரை மனசா ஒத்துக்கிறான் போறான் சாவுறான் சைக்கிள்ல போய் கார்ல மோதி வேணும்னு போய் சாவுறான் செத்தா குடும்ப பாருங்க இது கூட நியூசா வந்திருக்காது செத்த உடனே இவ மாதிரி உடச்சுட்ட சொன்னீங்களே போனீங்களே மோதிட்டீங்களா செத்து போயிட்டீங்களே இன்சு குடுப்பானா இயற்கையா தான் இன்சுத்து பணம் கிடைக்கும் தானா செத்த கிடைக்காது இவ வகில இருந்து உண்மை வந்த பிறகு ஊருக்கு புற செஞ்ச பிறகு அதுவும் கிடைக்கல அவனும் போனான் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கல இத பேப்பர்ல படிக்கும்போது போது அன்றைக்கு ஏற்பட்ட பாதிப்பு நம்ம வாங்குற வரதட்சணையில இப்படி ஒரு பக்கம் இருக்குதா ஒரு வரதட்சணையினால தான் சாவுறது கூட தயார்னு ஒருத்தன் நினைக்குவானா அப்படிப்பட்ட பொறுமையா செய்யறோம் ஒரு பொண்டாட்டி புருஷன் செத்தாலும் பரவாயில்ல கூட சொல்லுவாளா அவ்வளவு பெரிய கொடுமையா ஒரு பொண்ணை கரை சேர்க்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா அன்னைக்கு நாங்கள் சபதம் எடுத்ததுனால எங்கள் குடும்பத்தில் வரதட்சணை கிடையாது நான் வாங்கலை என் அண்ணன் என் தம்பி வாங்கலை எங்க குடும்பத்தில் வாங்கவே மாட்டோம் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் வரதட்சணை வாங்குற திருமணம் நடந்தால் கலந்து கொள்ள மாட்டோம் எவ்வளவு நெருக்கமான பந்தா இருந்தாலும் சரி எவ்வளவு சொந்தமா இருந்தாலும் சரி வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல ஏறெடுத்தும் பார்க்க மாட்டோம் இன்னைக்கு வரைக்கும் இருபது வருஷ காலம் ஆச்சு வரதட்சணை வாங்குற ஒரு கல்யாணத்தில் கலந்து கொள்ளல எவ்வளவு சொந்தங்களை பகைச்சிருக்கிறோம் எவ்வளவு பந்தங்களை பகச்சோம் அந்த ஒரு நிகழ்ச்சி எங்களை பாதிச்சு எங்களை பாதிச்ச அந்த நிகழ்ச்சி அதை விட ஆயிரம் மடங்கா அன்னைக்கு பெருகி நிக்குது